இது எச்சரிக்கை பதிவு தாங்க. பதினாறு வயசுடைய ஒரு சிறுவனும் அவனுடைய அண்ணனும் ஒரே ரூம்ல தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ தம்பிக்கு வாந்தி வந்திருக்கு. எங்கே வாந்தி எடுத்தா பெட்டெல்லாம் வீணாகிடுமோ அப்படின்னு தம்பியுடைய வாயை தன் கையாலேயே பொத்திக்கிட்டு பாத்ரூம்குள்ளார கொண்டு போயிருக்கான். வாந்தி எடுத்ததும் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. பிறகு அவன் இறந்தே போயிட்டான். மருத்துவ பரிசோதனை செய்ததுல தம்பியுடைய வாயை பொத்தியதால வாந்தியானது நேரடியா சுவாச குழாய்க்குள்ள போய் மூச்சு விடும் பாதையை அடைச்சிடுச்சான். அதனால அந்த சிறுவனும் இறந்துட்டான். அதனால சின்ன பிள்ளைங்களுக்கு வாந்தி வந்தா உடனே எடுக்க வைங்க. இடம் துணி மெத்த இருக்கு, கைகள் வீணாகிடும் அப்படின்னு வாயை பொத்திக்கிட்டு நீண்ட நேரம் பாத்ரூமை தேடி அலைய வேண்டாம். இடமும் பொருளும் அசுத்தமானா கூட சுத்தம் செஞ்சிடலாங்க. குழந்தையோட உயிர் போனா என்ன பண்ண முடியும்? இப்படிதாங்க கடைசி வரைக்கும் புலம்பணும். இதை மற்றவங்களுக்கும் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.